தலையை கட்டுடி பொழுது போய் எதுக்கு தலையை வச்சு போட்டுனுக்குற?
மண்டையா போட மாட்டாங்க. பேண்டு கொடுங்க.
ஆஃப்டர்நூன் கொஞ்சம் பிஸி. ஆ நான் லைவ்லயே சொன்னேன், நீங்க கொஞ்சம் வேலையா இருப்பீங்க. முத்தண்ணா கேட்டாரு, ராஜண்ணாவும் முத்தண்ணாவும் கேட்டாங்க. நான் கொஞ்சம் வேலையா இருப்பாரு அண்ணன்னு சொன்னேன். College friends meetup. Oh enjoy enjoy. Sethu hi Sethu. அலையா அலையா சொல்லுடா, அது என்ன சொல்லுவே நீ. வாடா வாடா, ஆ சொல்லுவே வாடா.
நான் என்னம்மா சொல்லுவேன்?
அஞ்சு பேர் பாக்குறாங்க. வாடா வாடா வாடா.
மாமா ஒரே நிமிஷமா.
சரி அக்கா, அந்த இது கொடுங்க. ம்.
சாப்பிட்டீங்களா ராம்? டீ குடிச்சிங்களா? Where is Alvin? ஏய் கேக்குறாங்க பாரு, ஹாய் சொல்லு. ஜெனி கிளா கிளாஸ் குடுறா.
Hi, where is Alvin?
எத்தனைண்ணா?
Hi.
ம் பன்னெண்டு பேர் பாக்குறாங்க சொல்லுடா.
எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு கிளாஸ் எவ்வளோ அத்தை?
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைவை ஷேர் பண்ணுங்க,
ரெண்டு ரூபா. ஒரு ரூபா கொடு.
ரெண்டு ரூபா தான் கொடுத்துருக்காரு.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்
எத்தனை கொடுத்த?
ஒண்ணுதான்.
கமாண்ட் பண்ணுங்க, கமாண்டு. பன்னெண்டு பேர் பார்க்க
பன்னெண்டு பேர் லைவ் பாக்குறீங்க, ஹாய் சொல்லுங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் ராஜண்ணா வர்றேன். ஹாய் ராஜண்ணா, வந்துட்டீங்களா?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க.
தேங்க்ஸ்ண்ணா. ஜெயந்தி டுடே டூ ஷார்ட்ஸ் வீடியோவும் சூப்பர்.
ஆமா, நவா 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 நவா
ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ போடல, அது நல்லா இருக்கா? ஏய் இருபது பேர் பார்க்குறேன் சொல்லுடா.
ம மலரு
Thanks.
Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைவை ஷேர் பண்ணுங்க. நான் ஃப்ரீ ஃபயர் ஆடிட்டு வந்துடுறேன்.
ஐயோ சீச்சா நான் வந்துட்டாரா? அப்பா எப்பா தெய்வமே, எங்க போயிருந்த நீ?
அவர் அப்பயே வந்துட்டாரு.
ரெண்டு நாளா ஆளே அட்ரஸே காணோம், என்ன ஆச்சு உனக்கு? ஆ thanks Ram, நல்லா இருந்துச்சா ஷார்ட்ஸு? ரொம்ப thanks. ஆ எப்பா அத்தை எங்க தான் போயிருந்த? இப்பதான் அந்த அத்தை அத்தை காதுலயே கேக்குது எனக்கு. நாடி வந்த நட்பும் தேடி வந்த அன்பும் என்றும் பொய்யாகாதது. இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம் Raghavan.
Raghavan bro, friends and ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க லைவை.
Hello everyone. Hi C J, we miss you two days. Hello C J, good evening. ஏழு மணிக்கு லைவ் போடுங்க, மறந்துடாதீங்க, கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே ஓகே ராஜா, கண்டிப்பா போடுறேன். How are you all? ஐயோ உன்னுடைய குரல் கேட்காம உன்னை பார்க்காம ரெண்டு நாளா எங்களுக்கு ஒரே லைவ்ல போராட்டமா போச்சு. சொல்லிட்டே இருந்தேன் சிஜேக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஏ கஸ்டமர் வந்திருக்காங்க, கவனி. நல்லா இருக்கேன் சிஜே. ஏன் ரெண்டு நாளா வரல, எதனா வேலையா இருந்தியா? ஹலோ ராம்ஜி, பத்தியா? Jayanthi back to from in today's video. Okay okay. அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. என்ன வேணும்?
சத்தமா சொல்லு. I am good C J, thanks. அத்தை எப்படி இருக்கீங்க?
அம்மா, இது எவ்வளோமா?
டே நல் ஆ ரெண்டு ரூபா. இது பாட்டு இது ரெண்டு ரூபா.
இது சூப்பரா இருக்கு இது. அம்லிகா ஒன்னு எடுக்கா.
ஏய் போடா.
மா.
ஆ ஸ்டடீஸ்ல இருந்த அத்தை, அதான் லைவ் வரல. மத்தியானம் கூட முத்தண்ணா கிட்டயும் ராஜா கிட்டயும் சொன்னேன்.
அஞ்சு ரூபா அது மட்டும் போதுமா?
அவன் படிக்கிறான்னு நினைக்கிறேன் நான், அதான் வே பிஸி. ஆ
சிராஜ் அதுல ஆறு ஆறு ரூபாய் இருக்கு.
அதுல டுவெண்ட்டி ஃபோர் பீப்புள்ஸ் வாட்சிங்.
ம் ஓகேம்மா.
டைலாக் போடு. சொல்லு சொல்லு சொல்லு. வாடா, உன் டைலாக் சொல்லிட்டு போடா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய இது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைவ் ஷேர் பண்ணுங்க. இருபத்தி நாலு பேர் பாக்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முக்கியமா லைக் பண்ணுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க.
ஏ இப்ப சி ஜனகர தம்பி ஜி பாப்பா ஜி எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு பாரு.
நான் நல்லா இருக்கேன்னா, நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாம் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க.
பேனா குடுடி, ஆறு ரூபாய் எப்படி எழுதுறது? பேனா கொடுக்க முடியுமா? அந்த பேனா
வேணாம், அந்த பக்கம் இருந்தது.
ஆமா ஆமா கொஞ்சம் போமா.
இது தெரியுமா? ஓகே தெரியுது.
ஆ ரின் பார் அஞ்சு ரூபாய் சோப்பு ரெண்டா?
பத்து ரூபா சோப்பு ரெண்டா?
பத்து ரூபாய் தான் இருக்கு. ஒயிட் கலர்னா ஊர்வசியா? ஊர்வசி இல்ல, சர்ஃபெக்சல் ரின்னு.
அது இல்ல அக்கா.
இதுல யார் பேராவது எழுதணுமா?
இது ரெண்டா?
யார் பேர் எழுதணுமோ சொல்லுங்க, நான் எழுதுறேன்.
இது சாமான் கழுவுற சோப்பு.
ஆ
வேற?
மாமா இருங்கம்மா.
இருடா.